வணக்கம் நண்பர்களே, Bajaj Chetak 2025 அப்டேட்டடாக ஒரு புதிய மாடல் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பஜாஜ் சேட்டக்கில் இருக்கிற அதே சேம் டிசைன் பேட்டர்னில் தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் பேட்டர்ன் ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி Bajaj Chetak பார்த்தவங்களுக்கு ரெண்டு வேரியண்ட் இருக்குது. ஒன்று 3201 ஒன்றும், இன்னொன்று 2901 வேரியண்ட் இருக்குது. இப்போ கொண்டு வந்துருக்க இந்த Bajaj Chetak பார்த்தவங்களுக்கு 3501 மாடல் செக்மெண்ட்டில் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இப்போ கொண்டு இருக்காங்க. இதுக்கு முந்தைய மாடல் Bajaj Chetak பார்த்தவங்களுக்கு சேம் டிசைன் பேட்டர்ன் தான் உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டாக கொண்டு வந்தாங்க. ஆனால் வண்டியோட பில்ட் குவாலிட்டியில் அவங்க எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல. ஃபுல்லி உங்களுக்கு மெட்டல் பாடியில் தான் கொண்டு வந்தாங்க. அதே போல் தான் இப்போ கொண்டு வந்துருக்க 3501லேயே பார்த்தவங்களுக்கு ஒரு மெட்டல் பாடியாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு Bajaj Chetak பார்த்தவங்களுக்கு 3501 செக்மெண்ட் பார்த்தவங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று டச் இன்ஃபோடைன்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் உங்களுக்கு நார்மலான உங்களுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அதில் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முந்தைய மாடலான 3201ல் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு டிஎஃப்டி, அதாவது ஃபுல்லி உங்களுக்கு கலர் எல்இடி செக்மெண்ட்டில் வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருந்தது. அதாவது டிஎஃப்டி டிஸ்பிளேல வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருந்தது. ஆனால் இப்போ 3501ல் பார்த்தவங்களுக்கு டச் இன்ஃபோடைன்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு போட்டியாக பார்த்தவங்களுக்கு ஹீரோவுடைய விடா இருக்குது. அந்த விடாலாம் பார்த்தவங்களுக்கு ஒரு 7 இன்ச்சஸ்க்கான டச் இன்ஃபோடைன்மெண்ட் இருக்குது. அதே போல் தான் இப்போது இந்த பஜாஜ் சேட்டக்லேயும் பார்த்தவங்களுக்கு ஒரு டச் இன்ஃபோடைன்மெண்ட் 3501 மாடல் செக்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட 3501 பார்த்தவங்களுக்கு வண்டியோட பேட்டரி பேக் என்னென்னு பார்த்தவங்களுக்கு பஜாஜ் இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த 3201ல் பார்த்தவங்களுக்கு 3.2 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக் இருக்குது. இது அதுக்கடுத்து பார்த்தவங்களுக்கு செகண்ட் 2901, அதில் உங்களுக்கு பேட்டரி பேக் என்னன்னு பார்த்தவங்களுக்கு 2.9 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக் கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த 3501 மாடலுக்கு வண்டியோட பேட்டரி என்னன்னு பார்த்தவங்களுக்கு 3.5 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக்கில் இப்போ இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வண்டியோட மைலேஜ்லாம் என்னன்னு பார்த்தவங்களுக்கு 3201 கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தவங்களுக்கு 40 கிலோமீட்டர் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதாவது 120லேருந்து இப்போ 150 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி இந்த 3501 செக்மெண்ட் மாடலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு ரெண்டு வேரியண்ட்டுக்கு, அதாவது வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸில் ரெண்டு வேரியண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னன்றது பார்க்க போகிறோம். ஹீரோவோட விடா, அதே போல் டிவிஎஸோட ஐக்யூப்க்கு போட்டியாக இப்போ Bajaj Chetak பார்த்தவங்களுக்கு 3501 மாடல் செக்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. விலை என்னன்றது பார்த்தவங்களுக்கு டிசம்பர் 20 இந்த வண்டி அஃபிஷியலாக லான்ச் பண்ணுறாங்க. அந்த அஃபிஷியலாக லான்ச் பண்ணும்போது இதனோட விலை என்னன்றது தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.